காலை வணக்கம். இப்பொழுது நேரம் ஆறு மணி ஐந்து நிமிடங்கள். பூநகரியில் நிற்கின்றோம். காலை செய்திகளிலே முதலாவதாக வியட்நாம் நாட்டினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் குவாங் பூ டொங் அவர்கள் மரணமடைந்திருக்கின்றார். இவருக்கு வயது எண்பது. கடுமையான சுகயினம் காரணமாகவும் முதுமை காரணமாகவும் இந்த மரணம் நடைபெற்றிருக்கின்றது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியிலே மிகப்பெரிய அதிகார சக்தியாக இவர் திகழ்ந்தவர். இவருடைய இடத்தை இப்போதைய அதிபராக இருக்கின்ற டு லம் பொறுப்பேற்றிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் என்பது மிகப்பெரிய பதவியாக இருக்கின்ற காரணத்தினாலும் வியட்நாமில் ஆட்சி செய்வதற்கு கம்யூனிஸ்ட் கட்சியை விட வேறொரு கட்சி இல்லாமல் இருப்பதனாலும் ஒட்டுமொத்த நாட்டையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரு பதவியாக இருக்கின்றது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுதான் மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தேர்வு நடைபெறும். அதுவரை இப்போதைய அதிபரே அந்த பதவியை பொறுப்பெடுப்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பூ டங் பதிமூன்று வருடங்கள் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். இரண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி ஒன்று வரை நாட்டின் அதிபராகவும் பதவி வகித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிரான்சிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு போராடி பின்னர் அமெரிக்காவுடன் சுதந்திர போருக்காக பெரும் போரை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அமெரிக்காவிடம் சுதந்திரம் பெற்று இன்று சீனா, அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய மூன்று நாடுகளையும் தங்களுடைய நாட்டிற்குள்ளே முதலீடு செய்ய வைத்து மூங்கில் ராஜதந்திரம் என்கின்ற ஒரு ராஜதந்திரத்தை, அதாவது மூங்கில் வளையும் முறியாது, ஆனால் வளைந்த பக்கமே நிற்காது தன்னிடத்திற்கு வந்துவிடும் என்று, எந்த நாட்டுடனும் இராணுவ உறவு கிடையாது, ஆனால் வியட்நாம் தன்னுடைய நிலையில் தனித்து நிற்கும், நீங்கள் அனைவரும் முதலீடு செய்யலாம் என்று அனைத்து நாடுகளையும் தன்னுள் அழைத்து அவர்களுடன் முரண்பாடு காண்பார்களாக இருந்தால் அந்த நாட்டை விலத்தி ரஷ்யாவின் பக்கம் சீனாவின் பக்கம் சாய்ந்துவிடும் வியட்நாம் என்று அமெரிக்கா அஞ்சி வியட்நாமுடன் இப்பொழுது உறவாக இருக்க, அதுபோல சீனாவும் அதுபோல ரஷ்யாவும் அஞ்சக்கூடிய நிலையை உருவாக்கி வியட்நாமை ஒரு பெரும் முதலீட்டு வலயமாக மாற்றியதில் பூ டொங்கிற்கு முக்கியமான பாத்திரம் இருக்கின்றது. அத்தகைய ஒரு மாபெரும் தலைவரை இப்பொழுது வியட்நாம் இழந்திருக்கின்றது. இன்றைய காலை செய்தியில் இது முக்கியம். இரண்டாவதாக, இன்று காலை நேரம் மிகச் சிறப்பாக புலர்ந்து கொண்டு இருக்கின்றது. நேற்று மாலை கரணவாய் மூத்த விநாயகர் ஆலயத்தில் இரண்டு யானைகளை அழைத்து வந்திருந்தார்கள். பொய்க்கால் குதிரையாட்டத்திற்கு தமிழகத்தைப் போலவே ஆட்டம் நடைபெற்றது. அது தவிர தமிழகத்தில் இருந்து பாடகர்கள் வந்து இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த இசை கச்சேரிகளில் ஆக முக்கியமானது இன்று யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய மாற்றமாக தமிழகத்தில் இருக்கின்ற நாதஸ்வர கலைஞர்களை மறந்து இவர்களே கலைஞர்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நாதஸ்வர கலைஞர்களினுடைய கச்சேரியும் தவில் வாசிப்புகளும் நேற்று எங்களை ஓடுகின்ற வாகனத்திலிருந்து இறக்கி அதை ரசித்து கொண்டே இருக்கும் அளவிற்கு அற்புதமாக எல்லா ஆலயங்களிலும் நாதஸ்வர கலை வளர்ந்திருக்கின்ற வளர்ச்சியை பார்க்கின்ற பொழுது சிறப்பு கொடி கட்டி பறந்து கொண்டு இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இத்தகைய திருவிழாக்கள் இன்று எல்லா இடங்களிலும் களை கட்டி இருக்கின்றது. பல பெரிய ஆலயங்களில் திருவிழாக்கள் நடைபெற இருக்கின்றன. இப்பொழுது கரணவாய் மூத்த விநாயகர் ஆலயத்தில் வந்த யானைகளையும் மக்களையும் பாருங்கள் ஒரு பொழுது. இது காலை நேர பூநகரியில் இருந்து TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக கீசே துறை திருமலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வணக்கம்.